நடந்து வரும் IPL தொடரில் சிஎஸ்கே அணியின் தொடர் தோல்விகளால் இப்போது பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது சிஎஸ்கே அணிக்கு எட்டாக்கனியாக மாறி வருகிறது. இதனால் அடுத்து வரும் அனைத்து போட்டிகளிலும் சிஎஸ்கே அணி வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கிறது. அப்படி வெற்றி பெற்றால்தான் பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது சிஎஸ்கே அணிக்கு உறுதியாகும். அந்த வரிசையில் சிஎஸ்கே அணி வரும் வெள்ளிக்கிழமை அன்று ஹைதராபாத் அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. ஆகவே இந்த போட்டியில் பலம் மற்றும் பலவீனத்தின் அடிப்படையில் பார்த்தால் சிஎஸ்கே அணியை விட ஹைதராபாத் அணிதான் பலமாக இருக்கிறது. ஆனால் இந்த இரு அணிகளுக்கும் இடையேயான ஜோதிட கணிப்பின்படி பார்த்தால் சிஎஸ்கே கேப்டன் தோனியோ ஜூலை 7ஆம் தேதி 1989வது வருடத்தில் ராஞ்சியில் பிறந்தவர். இவர் மீனராசிக்காரர். இவரது நட்சத்திரம் பூரட்டாதி. மேலும் இந்த போட்டி நடைபெறும் ஏப்ரல் 25 அன்று சந்திரன் என்பது மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இது தோனிக்கு நிதானமான சிந்தனையும் தெளிவான முடிவெடுக்கும் திறனையும் வழங்கும். இவர் அணியின் மேம்பாட்டிற்காக புதிய யோசனைகளை முன்வைக்கலாம். இவரது ஜாதகத்தில் சுக்கிரன் மற்றும் புதன் பலமான நிலையில் உள்ளனர். இது தோனியின் பேட்டிங் மற்றும் கேப்டன்சி திறன்களை மேம்படுத்தும். அணியின் மூத்த வீரர்களின் அனுபவத்தை சேர்த்து இளம் வீரர்களின் ஆற்றலை பயன்படுத்தி இவர் அணியை வெற்றிக்கு திசை திருப்பலாம். திருவாதிரை நட்சத்திரம் என்பது செயல்பாட்டில் நிதானத்தையும் திட்டமிடலில் தெளிவையும் வழங்கும். இது தோனியின் அணியில் ஒத்துழைப்பை அதிகரிக்கும். போட்டியின் முக்கிய தருணங்களில் இவர் எடுக்கும் முடிவுகள் அணிக்கு சாதகமாக அமையும். மேலும் ஹைதராபாத் அணியின் கேப்டன் பேட் கம்மின்ஸ் மே 8ஆம் தேதி 1993வது வருடத்தில் ஆஸ்திரேலியாவின் வெஸ்ட் மீடில் பிறந்தவர். இவர் மேசராசிக்காரர். இவரது நட்சத்திரம் அஸ்வினி. அதுவும் இந்த போட்டி நடைபெறும் 25ஆம் அன்று, அதாவது வரும் வெள்ளிக்கிழமையன்று சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சரிப்பது இவரது ராசிக்காக மூன்றாவது இடத்தில் அமைகிறது. இது சில மன அழுத்தங்களை உருவாக்கலாம். இவர் அணியின் மேம்பாட்டிற்காக புதிய முயற்சிகளை மேற்கொள்ள இது தூண்டும். ஆனால் அவை அனைத்தும் எதிர்பார்த்த பலனை தராமலும் போகலாம். இவரது ஜாதகத்தில் செவ்வாய் மற்றும் சனி பலமான நிலையில் உள்ளது. இது பேட் கம்மின்ஸின் பவுலிங் மற்றும் பேட்டிங் திறன்களை மேம்படுத்தும். அணியின் இளம் வீரர்களை ஊக்குவித்து இவர் அணியின் செயல்பாட்டை மேம்படுத்த முயற்சிக்கலாம். அஸ்வினி நட்சத்திரம் சுதந்திரத்தையும் புதிய யோசனைகளையும் முன்னிலைப்படுத்தும். இது பேட் கம்மின்ஸின் அணியில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தும். இவர் எடுத்த முடிவுகள் சில நேரங்களில் எதிர்பாராத விளைவுகளை ஏற்படுத்தலாம். போட்டியின் நாளில் மிதுன ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது நிலைத்த தன்மையையும் நிதானத்தையும் வழங்கும். இது தோனியின் அணிக்கு சாதகமாக அமையும். அணியின் ஒத்துழைப்பு மற்றும் திட்டமிடல் திறன்கள் மேம்படும். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு இந்த நாள் சில சவால்களை ஏற்படுத்தலாம். அணியின் முக்கிய வீரர்கள் சிறந்த செயல்பாட்டை ஏற்படுத்த வேண்டிய அவசியமும் உள்ளது.
கம்மின்ஸ் தனது அனுபவத்தை பயன்படுத்தி அணியை முன்னேற்ற முயற்சிப்பார். ஆனால் அது அவ்வளவாக கை கொடுக்காது. தோனி தனது அனுபவத்தையும் நிதானமான சிந்தனையையும் பயன்படுத்தி அணியை வெற்றிக்கு திசை திருப்பலாம். அணியின் ஒத்துழைப்பு மற்றும் திட்டமிடல் திறன்கள் மேம்படும். இது சிஎஸ்கே அணிக்கு சாதகமாக அமையும். மேலும் இந்த இருவரின் ஜாதக குறிப்புகள் மற்றும் போட்டி நடைபெறும் நாளின் கிரக சஞ்சாரங்களை பொறுத்துகையில் சிஎஸ்கே அணிக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படுகிறது. இதனால் சிஎஸ்கே அணியின் ஒத்துழைப்பு மற்றும் திட்டமிடல் திறன்கள் மேம்படும். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு இந்த நாள் சில சவால்களை ஏற்படுத்தலாம். அணியின் முக்கிய வீரர்கள் சிறந்த செயல்பாட்டை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. பேட் கம்மின்ஸ் தனது அனுபவத்தை பயன்படுத்தி அணியை வெற்றிக்கு திசை திருப்புவார். ஆனாலும் அது அவ்வளவாக நடப்பது எளிதாக இருக்கப் போவதில்லை. ஆகவே இறுதியாக இந்த ஜோதிட கணிப்பின்படி இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கான கூடுதல் சாத்தியம் என்பது சிஎஸ்கே அணிக்கே இருக்கிறது என்பது தெரிய வந்துள்ளது.